அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். மாணவர்களே, இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு நற்றிணை அப்படிங்கிறது. அதாவது எட்டு தொகை நூல்களில் முதல் நூலாக நற்றிணை அப்படிதான் பாடல் வந்து நமக்கு தொடங்கும். நம்ம எட்டு தொகை நூல்கள் இலக்கிய வரலாறு பார்க்கும்போது அதை பற்றி நாம் விரிவாக பார்க்கலாம். இந்த நற்றிணை அப்படிங்கிற பாடல வந்து ரெண்டு பாடல்கள் நமக்கு செயல் பகுதியில முதல் பாடலாக இடம்பெற்றிருக்கின்றன. அந்த பாடல் வந்து பாடத்திட்டத்துல வந்து உங்களுக்கு அறிமுகத்துல வந்து அந்த பாடல் இருக்கு. அதையும் இதையும் வச்சு ஒப்பிட்டு படித்து பார்த்துக்கோங்க. நம்ம நேரா வந்து நம்ம அந்த பாடத்துக்குள்ள வந்து போகலாம். திணை. திணை வந்து குறிஞ்சி திணை. ரெண்டு திணை பாடல்கள் இருக்கு. ஒன்னு குறிஞ்சி திணை, இன்னொன்னு நெய்தல் திணை. இந்த திணை வந்து குறிஞ்சி திணை. பாடியவர் யாருன்னா கொட்டம் பலவனார். பாடலுடைய தொடக்கம் கடல் பாடு இறங்க, கூற்று தலைவன் கூற்றாக அமைகின்றன. துறை பாத்தீங்கன்னா தலைவன் பாங்கனுக்கு இவ்விடத்து இத்தன்மையது என உரைத்தல். அதாவது தலைவன் தன்னுடைய தோழனுக்கு இந்த இடத்துல இப்படிப்பட்ட தலைவி வாழ்கின்றார், அப்படிப்பட்ட அந்த ஊரினுடைய சிறப்பை எடுத்து கூறுவதுதான் இந்த பாடலாக அமைந்திருக்கின்றன. இப்ப துறை விளக்கத்தை பாருங்க. குன்றுகள் சூழ்ந்துள்ள அந்த சிறிய ஊரிலே மணமிக்க கூந்தலை உடைய ஒரு கொடிச்சி வாழ்கின்றாள். அவளுடைய கையிலே என்னுடைய நெஞ்சம் என்ன செஞ்சிட்டு அகப்பட்டு கொண்டு விட்டது, அதை யாராலும் விடுவிப்பதற்கு அரியது அப்படின்னு சொல்லிட்டு தலைவன் வந்து வருந்தி வந்து சொல்றான். பாடலுடைய பொருள் பாருங்க. ஆடு மகள் தலைப்பு. களைப்பாடு இறங்க பல் ஈயம் கரங்க ஆடுமகள் நடந்த கொடும்புரி நோன் கயிற்று. அதாவது பக்கத்துல அந்த குறிஞ்சி அப்படின்னாலே மலை, மலை சார்ந்த பகுதி, அங்க மூங்கில் மரங்கள் நிறைய இருக்குது. அப்ப கற்பனை பண்ணிக்கோங்க, பக்கத்துல மூங்கில் வந்து குழல் வந்து ஒலிக்கு, மூங்கிலால் செய்த குழல் ஒலிக்கின்றன. பல்வேறு இசை வாத்தியங்கள் கருவிகள் எல்லாம் முழங்குகின்றன. அங்க வந்து என்ன செய்யறாங்கன்னா அந்த கலை கூத்தாடுகின்ற பெண்கள், கலை கூத்தாடும் பெண்கள்னா அந்த கயிறு கட்டி வந்து என்ன செய்வாங்க, முறுக்குண்ட கயிறு வந்து ரெண்டு பக்கம் வந்து கம்பை ஊனி அதை கயிறு கட்டி அந்த பெண்கள் வந்து நடந்து செல்வாங்க இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு கூத்து, கலை கூத்து வந்து அங்க நடக்கின்றன. அந்த கலை கூத்தாடுகின்ற ஆடு மகள் என்ன செய்யறான்னா அந்த முறுக்கப்பட்ட வலிமையான கயிற்றின் மேலே ஏறி கடந்து செல்வாள். அப்படி ஒரு நிகழ்ச்சி அங்க நடக்கின்றன. அது நடந்து முடிந்ததுக்கு அப்படிப்பட்ட ஆடுமகள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆடி முடிச்சு அந்த கலை கூத்துகள்லாம் கிளம்பி என்ன செய்றாங்க, அவங்கவுங்க ஊருக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நிகழ்வு நடக்குன்னு பாருங்க. அந்த தலைவியினுடைய ஊரை சிறப்பித்து சொல்கின்றான் தலைவன் சீரூர். ஆடுமகள் கடந்து செல்லும் அந்த கயிற்றின் மீது என்ன அவங்க போனதுக்கு அப்புறமா இந்த காட்சியை பார்த்து கொண்டிருந்த அங்க உள்ள குரங்கு கூட்டங்கள் எல்லாம் அதே மாதிரி செஞ்சு பார்க்குதான் பாருங்க. அந்த குரங்குகள் எப்படி இருக்கு அப்படின்னா அத்திப்பழம் நல்லா சிகப்பா இருக்கும் இல்லையா, அந்த அத்திப்பழம் போன்ற சிவந்த முகத்தரையும் நல்ல பஞ்சு போன்ற வெண்மையான தலையை உடைய குரங்கு குட்டிகள் அந்த களை கூத்து போலவே அதுவும் என்னச்சுதான் தொங்கி காட்டியது. அவங்க மேல நடந்தது போல இதுவும் தொங்கி காட்டியது. அதனை கண்ட குறவர் குல சிறுவர்கள் என்ன செய்றாங்கன்னா ஒரு பெரிய பாறை மேலே உள்ள மூங்கில் மேலே ஏறி அங்க போய் நின்று அந்த வாத்தியங்கள் பக்கத்தாளம் கொட்டி அப்படி அதுக்கு இசைக்கருவிகள் வாசிக்கின்றாங்க. அதை பார்த்து அந்த குரங்கு குட்டி அந்த கயிறை தொங்கி ஆடுறதை பார்த்துட்டு அங்குள்ள மக்கள், அதாவது குறிஞ்சி நிலத்துடைய மக்கள் குறவன் குறத்தி. அந்த குறவர் சில சிறுவர்கள் என்ன செய்றாங்கன்னா அதே போல வந்து என்ன செய்வாங்க, அந்த குரங்கு குட்டி ஆடுவதை பார்த்து கொண்டு இவர்கள் இசை வாத்தியங்களை வாசிக்கிறார்கள். இத்தகைய குன்றுகளின் நடுவே ஒரு செழுமையான காவல் காடு சூழ்ந்து காணப்படுவதற்கு பெயர் தான் சீரூர் அப்படின்னு சொல்றாங்க. புரிஞ்சுதா? அடுத்து பாருங்க, நாறுமயிர் கொடிச்சி. இத்தகைய சீர் ஊரிலே, அப்படிப்பட்ட ஊரிலே நறுமணம் கமழக்கூடிய, கமழும்னா மனம் வீசக்கூடிய கூந்தலை உடையவளும் என்னால் ஆதரிக்கப்பட்டவளும் ஆகிய கொடிச்சி வாழ்கின்றாள். அப்படிப்பட்ட தலைவி அந்த ஊர்ல வாழ்றா. அந்த தலைவியிடம் என் நெஞ்சம் வந்து என்ன செஞ்ச கைவசம், என்னுடைய நெஞ்சம் அவள் கைவசம் இருக்கின்றன. அவள் மனம் இலகி விட்டாள் அன்றி, அவ வந்து இவனை வந்து விடுவிக்கணும் அப்படின்னு நினைச்சா மட்டும்தான் தலைவனை விடுவிக்க முடியும், இல்லை என்றால் பிறரால் விடுவிப்பதற்கு அரிதானது அப்படின்னு தலைவன் தோழனிடம் கூறுகின்றான். இதுதான் அந்த பாடல். அடுத்து ரெண்டாவது பாடலாக வந்து திணை வந்து நெய்தல் திணை. பாடியவர் குன்றியனார். பாடல் தொடக்கம் பெருங்கடல் முழங்க, கூற்று தலைமகள் கூற்று, துறை வரைவு நீட ஆற்றாத தலைவி வன்புறை எதிரழிந்து சொல்லியது சிறைப்புறமும் ஆம். அதாவது நெய்தல் அப்படின்னா கடலும் கடல் சார்ந்த பகுதி, அதனால அந்த பாடல் வந்து பெருங்கடல் முழங்க அப்படின்னு ஆரம்பிக்குது. தலைமகள் கூற்று. ஏன் தலைமகள் கூற்றுனா, தலைவன் வந்து மீன்பிடிக்க சென்றதுக்கு அப்புறமாக தலைவி அந்த கடற்கரையை ஓரமாக அமைந்து கொண்டு எப்ப பார்த்தாலும் புலம்பிக் கொண்டே இருப்பாள். அதனாலதான் நெய்தல் திணையினுடைய உரிப்பொருள் வந்து இரங்கல் இரங்கல் நிமித்தமும் அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த தலைமகள் கூற்று எப்படி இருக்குன்னு பாருங்க. புலம்புவதாக இந்த பாடல் அமைகின்றன. வரைவு நீட, வரைவுனா திருமணம், வரைவு நீட ஆற்றாத தலைவி வன்புறை எதிரழிந்து சொல்லியது சிறைப்புறமும் ஆம். அதாவது திரு விரைவில் வந்து என்னை திருமணம் செய்து கொள்ளவில்லை என்றால் என் வீட்டில் நினைச்சுவாங்க, என்னை காவல் வைத்து விடுவார்கள் அப்படின்னு சொல்றான். அந்த தான் பாருங்க, தலைவன் திருமணம் செய்து கொள்ள காலம் நீடிக்கின்றான். இதை அறிந்த தோழி தலைவன் வந்து விரைவில் வருவான், நீ வருந்தாத அப்படின்னு சொல்றான். இதை கேட்ட தலைவி ஆற்றாது மாலை பொழுது வருவதையும் என்னாது என்னை விட்டு நீங்கினான். அதாவது நெய்தல் திணைக்குரிய பொழுது வந்து மாலை பொழுது. அந்த எல்னா சூரியன், சூரியன் மறைகின்ற நேரம் மாலை பொழுது. அப்படிப்பட்ட மாலை பொழுது வந்தாலே எனக்கு தலைவனுடைய நினைவுகள் வருகின்றன. அதை கூட எனக்கு வந்து அது ரொம்ப துன்பத்தை தருகின்றன. அந்த துன்பத்தை கூட தலைவன் வந்து நினைக்கவில்லை, நினையாது என்னை விட்டு பிரிந்து வந்து நீங்கினான். அதனால் ஊரார் வந்து என்ன செய்வாங்கன்னா பழி தூற்றுவர் என கூறினான். பாடலினுடைய பொருளை பாருங்க. புன்கண் மாலை, புன்கண்ணா அவளுக்கு வருத்தத்தை தரக்கூடிய மாலை பொழுது. பெருங்கடல் முழங்க காணல் மலர இருங்கொழி ஓதம் இல் இறந்து மலிர வள் இதழ் நெய்தல் கூம்ப.
இந்த காட்சி அப்படியே கண்முன்னே கொண்டு வாங்க. தோழி பார்த்து சொல்றா தலைவி, தோழி நீ வாழ்வாயாக அப்படின்னா முதல்ல ஆள வாழ்த்துறா. வாழ்த்து பெரிய கடல் முழங்குகின்றன. அங்க நிலம் வந்து என்ன நிலம், கடலும் கடல் சார்ந்த இடம். அப்ப வந்து அங்க நிலமும் அப்ப வந்து என்ன செய்யுது, பெரிய கடல் இருக்கு. அந்த கடல் முழங்குகின்ற சத்தம் கேட்கின்றன. கடற்கரை அந்த சோலையிலே பூக்கள் எல்லாம் பூத்து அப்படியே மலர்கின்றன. கரிய உப்பங்களியில் நீர் விட்டு எல்லையை கடந்து வருகின்றது. உப்பங்களி அப்படின்னா சின்ன சின்ன நீர் திட்டு திட்டா அங்கங்க இருக்கும், அதுக்கப்புறம் கடல் இருக்கும். அப்ப அந்த கரிய உப்பங்களி நீர் விட்டு எல்லையை கடந்து வருகின்றன. பெரிய இதழ்களை உடைய நெய்தல் மலர்கள் எல்லாம் பூத்து அப்படியே குலுங்கி மாலையில என்ன செய்யுது, அப்படியே குவிகின்றன. அதாவது நெய்தல் நிலத்துல வந்து நெய்தல் நிலத்துக்கு ஏற்ற மாதிரி பூ வந்து இருக்கும். அது எல்லாமே நெய்தல் பூக்கள். அந்த பூக்கள் மலர்கள் எல்லாம் குவிகின்றன. மணம் வீசுகின்ற பூஞ்சோலையிலே, அந்த பூக்கள் நிறைந்த பூஞ்சோலையிலே என்னது பறவைகள் எல்லாம் வந்து தங்குகின்ற பறவைகள் எல்லாம் மாலை பொழுது வந்தோன்னா அவங்கவுங்க கூடுகளுக்கு திரும்பி செல்கின்றன. சிவந்து தோன்றிய ஞாயிறானது, அதாவது நல்ல சிகப்பா காலையில எழுந்திரிச்ச உடனே வருகின்ற சூரியன், ஞாயிறுனா சூரியனானது மேற்கே போய் மலைக்குன்றை சென்றடைந்து எங்கும் பரவி வந்து சுடர் ஒளியை வந்து, அதாவது எங்கும் வந்து சுடர் வந்து மழுங்கி காணப்படுகின்றன. பகல் முழுக்க ஒளி வீசிக்கொண்டிருந்த சூரியன் கூட மாலை பொழுதிலே மலைக்குன்றை சென்றடைந்து அப்படியே மெதுவாக அந்த சுடர் மழுங்கி கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டு மறைந்து தொடங்குகின்றன. இத்தகைய துன்பங்கள் அனைத்தையும் நான் அடைந்து வருமாறு மாலை பொழுது வந்தது. இப்படி எல்லாம் கடல் வந்து முழங்குது ஒரு பக்கம், கடற்கரை சோலை பூக்கள் மலர்கின்றன, கரிய உப்பங்களை நீர்விட்டு எல்லையை வந்து தொடுகின்றன, பெரிய இதழ்களுடைய நெய்தல் மலர்லாம் குவிய ஆரம்பிச்சிருச்சு. மனம் வீசுகின்ற அந்த பூஞ்சோலையில தங்குகின்ற பறவைகள் எல்லாம் அவங்கவுங்க கூடுக்கு போயிட்டாங்க. ஞாயிறு கூட மேற்கே சென்று மறைய தொடங்கி விட்டது. அப்படிப்பட்ட துன்பமான மாலை பொழுது வந்துருச்சு, ஆனா இன்னும் என் தலைவன் வரலையே அப்படின்னு வருந்துறான். இத்தகைய புன்கண் மாலை பொழுதிலே தலைவன் என்னை நினையாதவராய் இருக்கின்றார். இப்படி வருத்தம் தரக்கூடிய மாலை பொழுதுல தலைவன் என்னை நினைக்காம இன்னும் வராம இருக்கிறானே அப்படின்னு புலம்புறா தலைவி. அதனால் என்னிடம் உண்டான பிணியை ஊரார் பிரிது ஒன்றாக பழித்து கூறுவர். அதாவது என்னிடம் உண்டான நோய், அந்த நோய்னா பசலை நோய். பசலை நோய்னா அந்த உடல் மெலிந்து காணப்படுகின்றாள், உணவு இல்லாமல் தலைவனை நினைத்து நினைத்து கிடக்கக்கூடிய பெண் வந்து நினைச்சானா உடல்ல பசலை நோய் ஏற்படும். அப்படி கைவலைகள்லாம் கலண்டு போயிடும். அந்த இப்படிப்பட்ட நோயினை பார்த்தாங்கன்னா மக்கள் என்ன சொல்லுவாங்க, ஊர் மக்கள் எல்லாம் மனுஷாங்க, இவர் வந்து ஒரு மாதிரி அலர் தூற்றுவார்கள். அலர்னா இப்ப வந்து ஊர் ஊரா பக்கத்துல எல்லாம் புரணி பேசுறாங்க இல்லையா, இவ அவங்க கூட போயிட்டா அப்படி ஆயிட்டா இப்படி ஆயிட்டா, அதுதான் அலர். அந்த காலத்துல அலர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப அலர் தூற்றுவார்கள். இவ்வாறு நான் அடைந்த துன்பத்தை வேறு ஒன்றாக அயலார் பழித்து கூறுதல் பண்புடையதென்று. இப்படி நான் அடைகின்ற துன்ப தலைவன் நினைத்து வருந்து அடைகின்ற துன்பத்தை பார்த்து வேறொருவர் அயலார்னா மற்ற மக்கள் எல்லாம் பழித்து கூறுதல் வந்து எனக்கு பண்புடையது கிடையாது.
பாருங்க, பண்பு நம்முடைய பண்பாடு வந்து இங்க வந்து வெளிப்படுது பாருங்க. அந்த பண்பு கிடையாது. அதனால இனி நான் என்ன செய்ய மாட்டேன், நெடுநாள் உயிரோடு வாழ மாட்டேன் என்று தலைவி தோழியிடம் கூறுகின்றான். சொல்லிட்டு நான் வந்து அவன் வரையில் வந்து என்னை திருமணம் செய்து கொள்ளவில்லை என்றால் நான் உயிரை துறந்து விடுவேன் அப்படின்னு சொல்றா. இப்படி சொல்லி வருந்துவதாக தலைமகள் தோழியிடம் கூறுவதாக இந்த பாடல் அமைகின்றன. இந்த பாடலடியை காட்சியாக முன்கொண்டு வாருங்கள். நன்றி, வணக்கம். அடுத்து குறுந்தொகை பாடலில் உங்களை சந்திக்கின்றேன்.